முதலாவதாக எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை சிறந்தாழ்த்தி கோவில்போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகம் தனது இளம் உறுப்பினர்களின் ஆதரவுடன் இணைந்து நடாத்தும் இளையோருக்கான மாபெரும் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியானது தற்போது இறுதி சுற்றுப் போட்டியில் நடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியானது எமது கழகத்திலிருந்து அளப்பெரும் பணியாற்றி இன்று எம்மை விட்டு பிரிந்தாலும் எமது மனதை விட்டு அகலாமல் என்றும் எம்முடன் பயணிக்கும் எமது கழக மறைந்த இளம் உறுப்பினர்களான சுந்தரலிங்கம் கல்ஸ்ராஜ், சோமசுந்தரம் ஜனுசாந்த் மற்றும் சுபராஜ் கவுஸ்டியன் ஆகியோரின் நினைவாக எமது கழகத்தின் இளையோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கரப்பந்தாட்ட முறையிலே விளையாடுவதற்கு ஒரு காரணமாக இருந்தவர். எனவே அவரின் ஞாபகார்த்தமாகவும் மற்றும் அதனைத் தொடர்ந்து எமது கழகம் சார்பாக நடைபெறும் கல்விப்பணி, கலைப்பணி, விளையாட்டு மற்றும் சமூக பணி, சமயப்பணி ஆகிய பணிகளில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து எமது கழகம் சார்பாக நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் அனுசரணை வாது வழங்கி இன்று எம்மை விட்டு பிரிந்தவர் சோமசுந்தரம் ஜனுசாந்த் அவர்களின் நினைவாகவும் மற்றும் எமது கழகத்தில் கரப்பந்தாட்ட அணியில் ஒரு வீரனாக திகழ்ந்து கிரிக்கெட் அணியிலும் சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரனாக பணியாற்றி எமது கழகம் சார்பான அனைத்து விடயங்களையும் தன்னை முழுமையாக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு இன்று எம்மை விட்டு பிரிந்த சுவராஜ் கனஸ்டியன் அவர்களின் நினைவாகவும் இந்த மாபெரும் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியானது இருபது வயதுக்குட்பட்ட அனைத்து கழக வீரர்களையும் உள்வாங்கி நடைபெற்றது. இந்த கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் இறுதி சுற்றுப் போட்டியானது நடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் முதலாவதாக இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்காக மங்கள விளக்கேற்றுடன் ஆரம்பித்து வைக்கிறோம். அந்த வகையில் முதலாவது மங்கள சுடரினை ஏற்றுவதற்காக நாம் அழைத்து நிற்பது எமது கழகத்தின் மதிப்புக்குரிய தலைவர் அதிபருமாகிய சுந்தரலிங்கம் பாஸ்கரன் ஐயா அவர்களை வருகை இந்த முதலாவது மங்கள மங்கள சுடரினை ஏற்றுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். முதலாவது மங்கள சுடரினை ஏற்றிச் சென்ற எமது கழகத்தின் தலைவர் அதிபருமாகிய சுந்தரலிங்கம் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இரண்டாவது மங்கள சுடரினை ஏற்றுவதற்காக பட்டிப்பளை பிரதேச செயலகத்தில் பணியாற்றும் ஆர்டிஓவுமாகிய மற்றும் எமது கழகத்தின் முன்னாள் தலைவருமாகிய திரு தேவப்பொடி நடராஜா ஐயா அவர்களை வந்து மங்கள சுடரினை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மங்கள ஏற்றிச் சென்ற பட்டிப்பளை பிரதேச செயலகத்தின் ஆர்டிஓ மற்றும் எமது கழகத்தின் முன்னாள் தலைவருமாகிய தேவப்படி நடராஜா ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்கள ஏற்றுவதற்காக நாம் அழைத்து நிற்பது எமது கழகத்தின் ஆலோசகர் மற்றும் அதிபராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் திரு கந்தசாமி நகரத்னம் ஐயா அவர்களை வந்து அடுத்த மங்கள திருவினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஜீவராசா சதுர்சன் அவர்களை வந்து இந்த மங்கள திருவினை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்கள திருவினை ஏற்றிச் சென்ற எமது கழகத்தின் உறுப்பினர் தீவிர பற்றாளருமாகிய விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் திரு ஜீவராசா சதுர்சன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்கள திருவினை ஏற்றுவதற்காக எமது கழகத்தின் ஆலோசகர் ஆசிரியையுமான சுந்தரலிங்கம் விஜயராணி ஆசிரியை வந்து இந்த மங்கள திருவினை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்கள திருவினை ஏற்றிச் சென்ற சோமசுந்தர மகாராணி அவர்களின் சார்பாக மங்கள ஏற்றி தணிகாசலம் செந்தூரன் ஐயா அவர்கள் வந்து இந்த மங்கள திருவினை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்கள திருவினை ஏற்றிச் சென்ற கழகத்தின் மதிப்புக்குரிய ஆலோசகர் மற்றும் தணிகாசலம் செந்தூரன் ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்கள திருவினை ஏற்றுவதற்காக எமது கழகத்தின் முன்னாள் செயலாளர் குமாரநாயகம் கௌசிகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மங்களச்சுடரினை ஏற்றிச் சென்ற எமது கழகத்தின் முன்னாள் செயலாளர் குமாரநாயகன் கௌசிகன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்களச்சுடரினை ஏற்றுவதற்காக சுபராஜ் மதிவதனி அவர்களை வந்து இந்த மங்களச்சுடரை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்களச்சுடரினை ஏற்றிச் சென்ற சுபராஜ் மதிவதனி அவர்களுக்கு எமது நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்களச்சுடரினை ஏற்றுவதற்காக எமது கழகத்தின் முன்னாள் தலைவர் தேவபோடி மகேசன் அவர்களை வந்து இந்த மங்களச்சுடரை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த மங்களச்சுடரை ஏற்றுவதற்காக மங்களச்சுடரை ஏற்றிச் சென்ற எமது கழகத்தின் பற்றாளர் தங்கராசா முரளி மங்களச்சுடரை ஏற்றிச் சென்ற எமது கழகத்தின் மதிப்புக்குரிய முன்னாள் பொருளாளருமாகிய தியாகசீலன் அகிலனன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த மங்களச்சுடரை ஏற்றுவதற்காக எமது கழகத்தின் பற்றாளர் எமது கழக உறுப்பினருமாகிய துரைராசா திலீபன் அவர்களை வந்து இந்த மங்களச்சுடரினை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
விளக்கது இருள் கெடுப்பது சொலக விளக்கது. ஓ நமோ பார்வதிபதே, ஓ நமோ பார்வதி.
இறைவணக்கத்தினை வழங்கிச் சென்ற சுந்தரலிங்கம்
கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயத்தின் கௌரவ வணக்கர் திருவாளர் நடராஜா அவர்களே, இதேபோன்று இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மட்பட் பாமகள், அதாவது இருக்கின்ற ஆசிரியர்களே, ஏனைய உத்தியோகத்தர்களே, இந்த விளையாட்டிலே பங்கெடுக்க வந்திருக்கின்ற கழக விளையாட்டு வீரர்களை அனைவரையும் இந்த நேரத்திலே சிரம் தாழ்த்தி பணிந்தவனாக, எங்களுடைய இளைஞர் ஒன்றிய கலை விளையாட்டு கழகமானது தற்பொழுது ஏற்பாடு செய்து மிகவும் சிறந்த முறையிலே நடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிரதேசத்தில் காணப்படுகின்ற சிறப்பு வாய்ந்த கழகங்களிலே இருக்கின்ற விளையாட்டு வீரர்களை, அதாவது இருபது வயதுக்கு கீழ்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கான கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியானது மிகவும் சிறந்த முறையிலே இங்கு நடத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அந்த நிகழ்விலே இறுதி கட்டமாகிய இறுதிச் சுற்றில் நாங்கள் தற்பொழுது எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே எங்களுடைய விளையாட்டுக் கழகம் நடாத்தி இருக்கின்ற இந்த விளையாட்டு நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை நாங்கள் அனைவரும் அறிவோம். அந்த வகையிலே இங்கே பல்வேறுபட்ட நம்முடைய மாவட்டத்திலே காணப்படுகின்ற பல அணிகள் இங்கு கலந்திருந்தாலும் இன்று இரண்டு கழகங்கள் இந்த இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகியிருக்கின்றது. ஆகவே அந்த இரண்டு கழக வீரர்கள் தற்போது நடைபெற இருக்கின்ற இந்த இறுதிச் சுற்று நிகழ்விலே இடம்பெறுகின்ற அந்த விளையாட்டுகளை மிகவும் கண்ணியமாகவும் விளையாடி அதில் இருக்கின்ற குற்றங்குறைகளை நாங்கள் களைந்து சிறந்த முறையிலே வெற்றி அடைந்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று இரண்டு கழகத்திலேயும் வாழ்த்துவதோடு இந்த விளையாட்டு நிகழ்வுகளை சிறந்த முறையிலே நடுவணம் புரிந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய விளையாட்டுக் கழகத்தின் உறுப்பினரும் விளையாட்டு பயிற்றுவிப்பாளருமாகிய தம்பி சரு அவர்களுக்கு இந்த இடத்திலே விசேடமாக நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் பதினெட்டுக்கு மேற்பட்ட கழகங்கள் இங்கு பங்கு பெற்றிருந்த போதும் தான் தனிமையில் ஒருவராக இருந்ததையும் எங்களுக்கு மென்மேலும் தேவை என நான் இந்த இடத்திலே கூறி அடுத்ததாக இந்த நிகழ்வானது இடம்பெற வேண்டியிருப்பதனால் இந்த வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தலைமை உரையினை ஆற்றிச் சென்ற எமது கழகத்தின் மதிப்புக்குரிய தலைவர் மற்றும் அதிபருமாகிய சுந்தரலிங்கம் பாஸ்கரன் ஐயா அவர்களை நன்றி கூறிக்கொண்டு, அடுத்ததாக எமது கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியிலே நடைபெற இருக்கின்றது இறுதிப் போட்டியானது. இந்த இறுதிப் போட்டியினை தற்போது நடத்த தீர்மானித்துள்ளோம் என்பதனை கழக உறுப்பினர்களுக்கு அன்போடு மகிழ்வோடு அறிய தருகின்றோம்.
அடுத்த அடுத்த போங்க. ஆ அடுத்த ஒரு.